யதார்த்தமாக பேசுவேல் அந்த காரியம் வந்து டக்குன்னு நடந்தது, எப்படி நடந்துதா அப்படின்னு சந்தோஷப்படுவீங்க. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், லாப பிரயாணம். குழந்தைகளுக்கு படிப்பு அரியர் வச்ச விஷயங்கள்லாம் உங்களுக்கு சால்வ் ஆகிடும். ரொம்ப நாளாக இருந்த படிப்பு தடங்கள் சரியாயிடும். குலதெய்வ வழிபாடு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். பூர்வீக சொத்து உயில் சம்பந்தமான விஷயம் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். ரொம்ப நாளாக இருந்த மனக்கசப்புகள் தீரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் உண்டு. தனுசு ராசி நண்பர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களில் எதிர்பார்த்த நன்மையான காரியங்கள் முடியக்கூடியதாக இருக்கும். சில பேருக்காக நம்ம மாறிக்கணும் மாற்றிக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்காக இப்படி மாறிண்டே இருப்பேன். அவளுக்காக அவங்களுக்காக கடைசியில் அவங்க அவங்க வேலையை முடிச்சுட்டு போயிடுவா, நீங்கள் தான் அதை கவலைப்பட்டுருப்பீங்க. அதனால் எல்லாத்துலேயும் எமோஷ்னலாக கலந்துராதீங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு, வெற்றி வழிபாடு. மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன் நம்ம பார்த்துட்டோம். சரி இருக்கிறவங்க அகலக்கால் வைக்கலாம். மீடியமாக இருக்குன்னு சொல்லும் பொழுது நம்ம நிதானமாக நகரணும். சரி இல்லைன்னு சொல்லும் பொழுது